இப்பிரதேச வாழ் கூத்துக் கலைஞர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவித்தல். வவுனியா புளியங்குளம் சன்னாசிபரந்தன் கிராமத்தில் அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஆதிவிநாயகர் ஆலய ஆவணி சதுர்த்தியினை முன்னிட்டு 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பாக அரங்கேற உள்ளது மாலைக்கு வாதாடிய மைந்தன் காத்தவராயன் சிந்து நடை கூத்து.
நலம் தரும் நாயகனே நவசக்தி வினா.
வவுனியா கோயில் புளியங்குளத்தில் பூர்வீகமாக ஆடப்பட்டு வரும் தமிழர் மரபின் பாரம்பரிய கலை வடிவமான காத்தவராயன் சிந்து நடை கூத்து முதுபெரும் அண்ணாவியார்களான அமரர்களான கு கந்தையா மற்றும் அவரது பாரியாரான திருமதி க புவனேஸ்வரி அம்மையார் ஆகிய இருவரது வழித்தோன்றல் வாயிலாக இன்றைய அண்ணாவியாரான திருமதி ஏ தேவிகாராணி அவர்களின் நெறியாள்கையில் கோயில் புளியங்குளம் முத்தமிழ் கலாமன்ற கலைஞர்கள் நடிப்பில் ரூபன் மணப்பந்தல் சேவை இரண்டாம் வட்டாரம் கோம்பாவில் புதுக்குடியிருப்பு இவர்களின் சிறப்பான மேடை அலங்காரத்தில் NS Maniam Mukundan ஆகியோரின் உடை அலங்காரத்திலும் ரவி சவுண்ட் சர்வீஸின் ஒலி ஒளி அமைப்புடனும் ஹார்மோனியம் கருவேலன் கண்டல் செல்வராசாவின் இசையிலும் அரங்கேற உள்ளது காத்தவராயன் சிந்து நடை கூத்து.
பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து.